தமிழக முதல்வர் ஸ்டாலினின் 72வது பிறந்த நாள் கோவையில் நடந்த ரேக்ளா மாட்டு வண்டி பந்தயம் அமைச்சர் செந்தில் பாலாஜி பங்கேற்பு. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை வடக்கு மாவட்ட திமுக கவுண்டம்பாளையம் பகுதி கழகம் சார்பில் கால்நடை கலாச்சாரம் மற்றும் ரேக்ளா பாதுகாப்பு சங்கம் இணைந்து மூன்றாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி எல்கை பந்தயத்தை கோவை கணுவாய் பகுதியில் நடத்தியது. இப்போட்டியில் கலந்து கொண்ட மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி கொடியசைத்து துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அமைச்சர் செந்தில் பாலாஜி, முதல்வர் பல்வேறு நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதோடு தமிழ்நாட்டின் கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுத்து இதுபோன்ற போட்டிகள் தமிழ்நாடு முழுவதும் நடத்தப்படுகிறது. இங்கு போட்டியை நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு நானும் முதலமைச்சர் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறினார். இப்போட்டியில் இரட்டை பெரிய மாடு கொண்ட பந்தயத்தில் கலந்து கொண்ட பெரிய இரட்டை மாட்டிற்கு முதல் பரிசாக 20,000 ரூபாய் வழங்கப்பட்டது. சிறிய மாட்டிற்கு முதல் பரிசாக 15,000 ரூபாயும், போட்டியில் வென்ற பெரிய குதிரைக்கு முதல் பரிசாக 20,000 ரூபாயில், போட்டியில் வென்ற சிறிய குதிரைக்கு 15,000 ரூபாயும், புதிய குதிரைக்கு முதல் பரிசாக 10,000 ரூபாயும் பரிசு கோப்பைகளும் அமைச்சர் செந்தில் பாலாஜியால் வழங்கப்பட்டது.
மூணாம் நம்பர் ஃபர்ஸ்ட், ஆறாம் நம்பர் செகண்ட், ஆறாம் நம்பர்.
இரண்டாவது சுற்று குதிரை ரெடியா இருக்கணும். இரண்டாம் நம்பர் மூன்றாவது நான்காவது பரிசுக்கு குதிரை வரணும். வருது நான்காவது குதிரை வந்து கொண்டிருக்கிறது. தம்பி பூபதி மூணு மாட்டை பார்த்துக்கங்க கிரீஸ். மூன்றாவதாக கெம்பலூர் நான்காவது பரிசு கோப்பைக்கான மாடு வருகிறது.
அண்ணா
நான்காவது பரிசு கோப்பைக்கு வருது.
கால கால பிரைஸ் வாங்கின எல்லாமே வந்து ஸ்டேஜ் கிட்ட வந்துருங்க.
முதலாவதாக இம்ரான் பாயா, மீண்டும் முதலாவதாக இம்ரான் பாய் JKR travels Aranthangi. Imran
தம்பி ஓரமா வா, ஓரமா வா, ஓரமா வா.
தனி மனிதனுடைய பாதுகாப்பு தனி மனிதனை சார்ந்தது. ரொம்ப கவனமா இருக்கணும். அண்ணே குதிரை. அடுத்து இரண்டாவது சுற்று குதிரையை கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. 15 குதிரையை கொண்டு வாங்க. இல்ல குதிரை இருக்கும், குறுக்க வராத, குறுக்க வராத. இன்னும் ரெண்டு குதிரை வரும். ஓட்டு அடிச்சு ஓடு, அடிச்சு ஓடு. தற்பொழுது மேடையில் ஆள் நிறைய இருக்கு சார், நிறைய இருக்கு, நகர முடியல. எடுங்க கொஞ்சம் சீக்கிரம், கோச்சுக்காம. ஊடகத்துறை நண்பர்களை மேடையில இடம் பத்தல, எடுங்க தயவு செய்து.
தம்பி, ஓரமா வா, ஓரமா வா, ஓரமா வா.